இந்த தனுசு ராசிக்கு ஆறாம் இடமாக சுக்கிரன் வருவதால் சர்க்கரை நோய் என்பது இவர்களுக்கு இயற்கையாகவே வந்து விடுகிறது. சுக்கிரன் சர்க்கரைக்கு காரகன், சர்க்கரை நோய் வருகிறது. அது விட்டால் ஃபிட்ஸு, ஃபைல்ஸு இந்த மாதிரி நோய்களும், நரம்பு சார்ந்த நோய்களும், ஹார்மோன் சார்ந்த தொந்தரவுகளும், ENT பிரச்சனைகளும், தைராய்டு சார்ந்த தொந்தரவுகளும் இவர்களுக்கு வருகின்றன. அதே போல் ஆறாம் இடம் இவர்களை பொறுத்தவரை எதிர்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் மாமனார் சொத்து கிடைப்பதற்குள் போராட்டம் போராட்டம் போராடியாக வேண்டிய நிலைமைக்கு தள்ளி விடுவார்கள். தருகிறேன் தருகிறேன் என்று சொல்லி தனுசு ராசி தனுசு லக்னம் மாமனார் சொத்தை அடைவது மிக கஷ்டமாக இருக்கும். அதே போல் தனுசு ராசி தனுசு லக்னம் சில பேர் வேண்டாம் மாமனார் சொத்தை எனக்கு வேணாம்ப்பா அப்படின்ட்டு விட்டுட்டு போகக்கூடிய நிலைமை கூட வந்துடுவாங்க. அதே மாதிரி எட்டாம் இடமா சந்திரன் இருக்கிறதுனால தாயார் பொதுவாக தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தாவே அவங்க வீட்டில் தாயாருக்கு ஒரு கண்டங்கள், ஒரு ஆப்ரேஷன், விபத்து, கண்டம், சர்ஜரி இவைகள்லாம் வரதை பார்க்க முடியுது. அதே